3000 முதலீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அகர்பத்தி பிஸ்னஸ் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 ரூபா பாக்ஸு, 10 ரூபா பாக்ஸு, 20 ரூபா, 30 ரூபா பாக்ஸு, இது மாதிரி பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஸ்ரீ ட்ரேடர்ஸு. ஆமாங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய இன்றைக்கி ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ட்ரேடர்ஸ் தாங்க. இவங்க ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சேலத்தில் தாங்க இருக்குது. அகர்பத்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 ஃப்ளேவருக்கு பக்கமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. மார்க்கெட்டில் லீடிங்காக கிடைக்கக்கூடிய பைனாப்பிள், மார்கோ, சாண்டிலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்கோ, ஆர்த்தி, இது மாதிரி ஏகப்பட்ட ஃப்ளேவர்ஸ் ஐட்டம் இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேலும் டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு லூஸில் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், ராஸ்டிக்காக வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. பிளாக்கு, ரெட்டு, க்ரீனு, கலர் வேணும்னாலும் கலர் வாங்கிக்கலாம். இது மாதிரி கிலோ கணக்கில் வாங்கி நீங்கள் கிலோ கணக்குலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இப்போ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற மெட்டாலிக் கலர் அகர்பத்திங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 7-8 கலர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜார் டைப் ஐட்டமும் இருக்குங்க இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஜார் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி ஜார் வாங்கி நீங்கள் வந்து பேக்கெட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இப்போ பார்க்குறீங்க லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகர்பத்தி இருக்குன்னு மட்டும் பார்த்துங்க. லைன் வியாபாரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, அந்த மாதிரி அகர்பத்தி ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குங்க. ஃபுல்லாக மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
இது மட்டும் இல்லைங்க, பூஜைக்கு தேவையான பூஜை எண்ணெயும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, விஷ்ணு பிராண்ட் நேம்லேயே இவங்க பிராண்ட் நேம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை எண்ணெயும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. 100 ml, 200, அரை லிட்டரு, 1 லிட்டரு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வருது. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். வாட்ஸ்அப் மூலியமா அதை பண்ணிக்கலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, கப் சாம்பிராணி, கற்பூரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோனு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இது மாதிரி பூஜைக்கு தேவையான எல்லா ஐட்டமும் ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனோட ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள்.
கப் sambrani business வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24 பீசஸ் கப் சாம்பிராணி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிராண்ட் நேம்லேயே நீங்கள் பண்ணலாங்க. உங்கள் நேம்லேயும் அடித்து நீங்கள் தராங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். கப் சாம்பிராணிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது கலர் கப்புங்க. கப் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா 80 காசுலேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. கலர் கப்பு இருக்குது நம்மக்கிட்ட. கிட்டத்தட்ட கலர் கப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8 கலர்ஸ் பக்கமாக இருக்குது. ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா ரோஸு, சாண்டிலு, ஜவ்வாது, ஜாஸ்மினு, மார்கோ, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட ஃப்ளேவர் நிறையா இருக்குது. கப் சாம்பிராணி இது வந்து பார்த்தீங்கன்னா 25 பீஸ் கொண்ட பேக்கெட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 50 பீஸ் கொண்ட பேக்கெட்டு. இது மாதிரி பேக்கெட்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம்.